Karur சம்பவத்துல முதல்வர் ஸ்டாலினை விஜய் கடுமையா விமர்சனம் பண்ணிருக்காரு. அதுக்கு உங்க ரியாக்ஷன் இருந்தா நல்லா இருக்கும்னு RS Bharathi Vaiko கிட்ட கேட்டிருக்காப்ல.
ஆஹா.
இது நல்லா பாத்தீங்கன்னா கார்பரேட் கம்பெனிகள் ஃபார்முலா தான். திமுகங்கிற கம்பெனி கூட்டணி கட்சிகளுக்கு கொடுக்கிற டாஸ்க். திமுக இருந்து டாஸ்க் வரும். அப்பப்பா வைகோவோட எழுச்சி அப்படி இருந்துச்சு.
அரசியலில் ஆத்திச்சூடி கூட தெரியாத இந்த மனிதர் நான் ஆட்சிக்கு வந்து இப்பொழுதே முதலமைச்சர் ஆகிவிட்ட மாதிரி கனவு உலகத்துல மிதந்துகிட்டு அந்த உணர்வோடு அடுத்து நான் தான் சொல்றாரு.
ஏங்க, வேங்கைவயல் பிரச்சனையில பேசல, கோவை பாலியல் வன்கொடுமைக்கு பேசல, கொளத்தூர்ல போற வர பொதுமக்களை போதை கும்பல் வெட்டினாங்க அதுக்கும் பேசாத வைகோ திமுக டாஸ்க்குன்னு எப்படி மக்கள் பணி செய்யறாப்புல பாருங்க. சரியா ஆட்சி செய்யாத முதல்வரை விமர்சனம் பண்ணத்தான் செய்வாங்க. அதுக்கு இப்படி டாஸ்க் அரசியல் தான் செய்வீங்களா? ஒரு சில வேலைகளுக்கு கம்யூனிஸ்ட் கட்சி, சிலதுக்கு திருமா, இப்ப வைகோ ரவுண்டு. எப்படி இருந்த ஆளு பாவப்படுறதா இல்ல கோவப்படுறதானே தெரியல.
அட விடுப்பா, மனுஷனுக்கு கஷ்டம் நஷ்டம் வரலாம் ஜகஜம். இத போய் பெருசா நினைச்சு ஃபீல் பண்ணிக்கிட்டு.